Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்மளால எப்படி ஈஸியா எல்லா கலரையும் ஐடென்டிஃபை பண்ண முடியுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். நம்ம பார்த்தாலே அது ப்ளூ, ரெட், க்ரீன் அப்படின்றத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிடும். ஆனாலுமே ஒரு சில நபர்களுக்கு க்ரீனுக்கும் ரெட்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. இது கிட்டத்தட்ட ஒரு வகையான கலர் பிளைண்ட்னஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேருக்கு கலரே சுத்தமாக தெரியாது. அவங்க பார்க்குற விஷயம் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கும். Colourless vision மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. இப்படி ஒருத்தர் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்காகவே ஒரு சிப்பை ரெடி பண்ணாங்க. அதை அவருக்கு இன்ஸ்டாலும் பண்ணாங்க டூ தௌசண்ட் ஃபோரில். நீல் அப்படின்ற ஒருத்தருக்கு அவருடைய தலையில, அதாவது குறிப்பாக அவருடைய பிரெயினில் ஒரு சிப்பை இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அந்த சிப்பின் மூலியமா அவரால் எல்லா கலரையுமே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே டூ தௌசண்ட் ஃபோரில் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா அவர் தெல்ல தெளிவாக எல்லா கலர்ஸையுமே பார்க்க ரெடி ஆயிட்டாரு. அண்ட் அவரால் ஈஸியாக கலர் ஐடென்டிஃபையும் பண்ண முடிஞ்சிருக்கு. பேசிக்காக எல்லாரையுமே ஸ்விம் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்ன? ஃபுல் பாடியுமே ஆக்டிவாக இருக்கும் அண்ட் நம்ம ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். சம்மர் டைமில் கண்டிப்பாக ஸ்விம் போயே ஆகணுன்ற மாதிரி சம்மர் கிளாஸஸ்லாம் எடுப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு ஐ இரிட்டேஷன் வரும். இப்போ குறிப்பாக ஒரு சில பேர் ரொம்ப நேரம் தண்ணியில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஒரு சில பேர் கொஞ்ச நேரம் தான் தண்ணியில் இருப்பாங்க, அவங்களுக்கு உடனே அலர்ஜிக் ரியாக்ஷன் காட்ட ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் அவங்களுடைய கண்ணில் தான் காட்டும். அதனால தான் ஸ்விம் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரியான காகுல்ஸ் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா வீக்லியோ இல்லைனா மந்த்லியோ இல்லை இயர்லி டுவைஸ் இந்த மாதிரி ரொம்ப ரேராக ஸ்விம் போகிறவங்க தான் உண்டு. அதுக்காக எதுக்குப்பா வாங்குறதுன்னு சொல்லிட்டு யாரும் வாங்குறதே இல்லை. ஆனால் அது டெஃபினட்டாக கண்ணில் போட்டே ஆகணுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த ஐ இரிட்டேஷன் எல்லாருமே தண்ணியில் இருக்கக்கூடிய குளோரினால வருது அப்படின்னு யோசிப்பீங்க. குளோரின் ஒரு ஆர்டிஃபிஷியல் திங். ஆனால் இயற்கையாக உருவாகக்கூடிய நிறைய விஷயங்கள் அந்த குளோரினுடைய மிக்ஸ் ஆகும் இல்லையா, அப்போ தான் கண்ணில் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த ரெட்னஸ் வர்றதுக்கான ரீசனே ஹியூமன்லாம் தண்ணிக்குள்ளே எதமா இருக்குன்னு ரிலீஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதனால தான். ஸோ அதுவும் குளோரினும் மிக்ஸ் ஆகும்போது தான் கண்ணில் இரிட்டேஷன் ரொம்ப அதிகமாக வருது, ரெட்னஸ் அதிகமாக வருது. அண்ட் அந்த irritation through out the day இல்லைனா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படின்னு ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான ரீசனுமே அதான்னு சொல்கிறாங்க. நிறைய சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம், படங்கள் எல்லாம் தலையில் அடிபட்டதும் பழசை மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் காட்டுவாங்க. உண்மையிலேயே இது நிஜம்தானா? அதே மாதிரியான படங்கள்ல பெரிய அடியெல்லாம் பட்டிருக்கும், ஆனால் அவர் கம்பீரமாக நின்றுட்டு இருப்பார். இதுவும் நிஜம்தானா அப்படின்னு கேட்டால் எஸ். ரொம்ப அடிபட்டா எல்லாமே மறந்துடுவாங்க அப்படின்னு கிடையாது, சின்னதாக அடிபட்டா எதுவுமே மறக்க மாட்டாங்க அப்படின்னு கிடையாது. இது ரெண்டுமே வேற வேற. Because கொஞ்சமாக அடிபட்டாலும் சரியான ஒரு பார்ட்ல பர்ஃபெக்டான ஒரு பஞ்சு கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த பிரெயினில் அப்போது அவங்க மெமரி லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மேஜரான இன்ஜுரியாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் நம்ம ஸ்கல் அதை காப்பாற்றிருக்கும், இல்லை உள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மசில்ஸ் ஏதாவது ஒன்று காப்பாற்றிருக்கும். அப்படி இருக்கும்போது அது பெரிய லெவலில் கொண்டு போய் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. எல்லாரையுமே ஹெல்மெட் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்குமே ரீசன் தான். நம்முடைய கை கால் எதுனாலும் உடஞ்சா அது அப்படியே ஈஸியாக ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பாதுகாப்பாக ஓட்டுறது ரொம்ப முக்கியம். ஆனால் தலையில் அடிபட்டுச்சு அப்படின்னா ஃபுல் பாடியுமே செயல்படாம போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கோமா ஸ்டேஜஸ்க்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையில் அடிபட்டா வெறும் மெமரி லாஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாது. மேபி ஒரு சில பேருக்கு கேரக்டர் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஞாபகங்கள்ல நிறைய விஷயம் இருக்காது, ஓகே. ஆனால் இவ்வளோ வருஷங்களா எப்படி அவங்க வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்க்கையே டோட்டலாக மாற்றம் இருக்கும். இப்போ ரொம்ப சுத்தத்தை மட்டுமே பார்க்குற ஒருத்தர் அவருக்கு டிசிப்ளின்னா என்னன்னே தெரியாத மாதிரி நடந்துக்கலாம். இல்லை டிசிப்ளின்னா என்னன்னே தெரியாமல் இருந்த ஒருத்தர் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுடைய பாடியில் சேஞ்ச் ஆகும். வெஜிடேரியனாக இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன் சாப்பிட விரும்புவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுடைய கேரக்டரே டோட்டலாக சேஞ்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. எஃப் ஒன் ரேசிங்லாம் நம்ம பார்த்தோம்னா அதெல்லாம் ரொம்ப சேஃபாக தான் இருக்கும் போல அப்படின்னு யோசிப்போம். ஆனால் ஒரு சில மேஜரான ஆக்சிடென்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த கார் அப்படியே பறக்கும் ட்ராக்ல இருந்து. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் என்னதான் அவங்க ரொம்ப சேஃபாக சேஃப் கியர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு இன்ஜுரி ஆகிறத காப்பாற்றவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ், அவங்க ஈஸியாக தப்பிக்க கூட முடியாது. அப்படி யாராவது சீக்கிரம் சீக்கிரமாக சீட் பெல்ட்லாம் ரிமூவ் பண்ணி தப்பிச்சா உண்டு. அதுவுமே ரொம்ப ரேர் கண்டிஷனில் தான். இப்போ வரைக்கும் இந்த ஃபார்முலா ஒன் ரேசிங்கில் இறந்தவங்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தா ஒரு ஐம்பதுக்கு ப்ளஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் என்னதான் அவங்க ரொம்ப சேஃபஸ்ட் டிரைவர்ஸ் இல்லை, அவங்களுக்கு உண்டான சேஃப்டி கியர்ஸ் எல்லாம் இருந்தாலும் அவங்களுடைய உயிரிழப்பை யாராலையுமே தடுக்க முடியல. அதனால ரொம்ப ரிஸ்கியான ஒரு ஸ்போர்ட்ல டெஃபினட்டாக இந்த எஃப் ஒனுக்கும் ஒரு பெரிய இடம் இருக்கு. ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் ஸ்போர்ட் அப்படின்றதுல டெஃபினட்டாக பாக்ஸிங்கை சொல்லுவாங்க. பாக்ஸிங் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாட வேண்டிய ஒரு விளையாட்டு. இது விளையாட்டுன்னு சொல்றதை விட உயிரோட விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெவியான டாஸ்க் இதுல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே இதுல பிரைன் டேமேஜ் ஆகிறது ரொம்ப சர்வசாதாரணம். ஏன்னா கோவம் வந்துருச்சுன்னா ஆப்போனண்ட்டை எப்படியாவது பஞ்ச் பண்ணும் அப்படின்றதுனால தலையிலேயே நங்கு நங்கு நங்குன்னு குத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதனால பிரைன் டேமேஜ் ஆகும். ஏறத்தாழ நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பாக்ஸஸோடைய தலையில் இருக்கக்கூடிய பிரெயின்ல டெஃபினட்டா இன்ஜுரி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த பாக்ஸிங்னால. மொசாம்பிக் அப்படின்ற கண்ட்ரிக்கு நீங்கள் மொட்டை அடிச்சிருந்தா போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் டூ தௌசண்ட் செவன்டீனில் அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ வரைக்குமே அங்கங்கே இந்த மாதிரியான பேச்செல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என்ன நடந்திருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு படிப்பறிவே கிடையாது. அவங்க எல்லாரும் மூட நம்பிக்கையாக என்ன நம்புறாங்கன்னா யாரெல்லாம் மொட்டை அடிச்சிருக்காங்களோ அவங்களுடைய தலைக்குள்ள கோல்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதனால யார் தலையில முடியலையோ உடனே அவங்க தலையை ஓப்பன் பண்ணி கோல்டு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துடுறாங்களாம். கேட்கறதுக்கு வியடா இருந்தாலும் நிஜமாவே இப்படி இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கிறதுனால யார் மொட்டை அடிச்சிருந்தாலும் இங்கே வராதீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய போலீஸே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே அவங்கள தேடுற வரைக்கும் யாரெல்லாம் தலையில முடி இல்லாமல் இருக்காங்களோ அவங்களாம் வெளியவே வரக்கூடாது, அவங்களுக்கு மட்டும் ஊரடங்கு அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால ரொம்ப சேஃபாக இருக்க வேண்டிய கண்ட்ரி. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.